Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப் செவ்வாய்க்கிழமை, செப்டம்பர் மாதம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள், தசமி திதி, மூல நட்சத்திரம், தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், கஜலட்சுமி விரதம். இன்று கஜலட்சுமி விரதம். விருதுநகர் சுவாமி நந்தி வாகனத்திலும் அம்பாள் காமதேனு வாகனத்திலும் புறப்பாடு. தென்காசி ஸ்ரீ விஸ்வநாதர் தெப்ப உற்சவம். குங்கிலி நாயனார் குரு பூஜை. சூரிய உதயம் ஆறு நாலு, சிம்ம நாளிகை ரெண்டு முப்பத்தி எட்டு, திசி திதி வந்து தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் கேது புதன், கடக கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. எதுவும் தானாக வருவதில்லை, நாம் தான் முயன்று பெற வேண்டும். அந்த காலத்தில் அதெல்லாம் ஏதாவது ஒன்று இருந்து, இந்த காலத்திலலாம் கிடையவே கிடையாது. எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம ஒரு ஒரு இதையும் வா இது பண்ணணும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஏழரை ஏழரை டு எட்டரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஏழரை டு ஒன்பது, ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. சந்திராசிரமம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் பொறுமை, ரிஷபம் நற்செயல், மிதுனம் லாபம், கடகம் ஆதரவு, சிம்மம் வரவு, கன்னி கவனம், துலாம் செலவு, விருச்சிகம் புகழ், தனுசு பாராட்டு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் அன்பு, மீனம் பக்தி. இன்று கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து கன்னி ஒன்று தான். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் கன்னி ராசி தான், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நாளைக்கு வந்து ஏகாதசி திதி, சர்வ ஏகாதசி ஏகாதசி பரிவர்த்தனா ஏகாதசி. வீரம் உடலின் ஆற்றல் அல்ல, உள்ளத்தின் அன்பு. நாளைய விசேஷங்கள் இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பரிவர்த்தனை ஏகாதசி, சர்வ ஏகாதசி, பெருமாளுக்குரிய அந்த ஒரு நாள்.
செவ்வாய்க்கிழமை காலையிலேயே நான் கொடுத்தேன் முருகப்பெருமானுக்குரிய நாள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்னைக்கு வந்து செப்டம்பர் ரெண்டு செவ்வாய்க்கிழமை பதினேழு. கஜலட்சுமி விரதம் ஆவணி மூலம். நாளைக்கு விஷ்ணு பரிவர்த்தனை ஏகாதசி நாளை. ஓணம் பண்டிகை வந்து பிரதோஷம், ஓணம் பண்டிகை, சிரவண விரதம், ஹயக்ரீவ ஜெயந்தி எல்லாமே என்னைக்கு தெரியுமா வருது? இருபது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஓணம் பண்டிகை, பிரதோஷம் அன்னைக்கே சிரவண விரதம், ஹயக்ரீவ ஜெயந்தி, தெய்வநாயகன் வெள்ளி வருகின்ற வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப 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 நல்ல அருமையான நாளே ஓணம் பண்டிகை. ஓணம் பண்டிகை எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா மகாபலி சக்கரவர்த்தி கேரளத்தில் வந்து மகாப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. இப்போ எல்லா இடத்துலையுமே கொண்டாடுறாங்க ஓணம் பண்டிகை. ஏன்னாக்கா மகாபலி சக்கரவர்த்தி வந்து சிறந்த ஒரு விஷ்ணு பக்தர். அவர் வந்து ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய குருநாதர் வந்து சுக்கராச்சாரியார். உங்களுக்கே அந்த கதையெல்லாம் தெரியும் ஏங்கிறது. சுக்கராச்சாரியார் வந்து அவருடைய குருவாக இருந்து எல்லாம் வழி நடத்திக்கிட்டு வராரு. இந்த பூமியில் ஆள்றது பத்தாதுன்னு பிரம்மலோகத்தையும் நம்ம ஆளணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இது பண்ணுறாரு. அப்போ வந்து ஒரு யாகம் நடத்தும்போது விஷ்ணு பகவான் வாமன அவதாரம், ஒரு சிறு குழந்தையாக ஒரு ஐந்து வயது பாலகன் இருக்கும், அப்படி ஒரு அவதாரம் எடுத்து வராரு. அவரோட இது ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லவர் மகாபலி சக்கரவர்த்தி. அப்படி வருகின்ற பொழுது சுக்கராச்சாரியாருக்கு தெரிந்து விட்டது தனது ஞான திருஷ்டியால் விஷ்ணு பகவான் வந்துட்டாருன்னு. ஆனால் அதை அவரிடம் எடுத்து சொல்லியும் கூட ஏதோ ஒரு விஷயத்திற்காக தான் வருகிறார் விஷ்ணு பகவான்னு சொல்கிறாரு. அதை கேட்க மாட்டேங்கிறாரு மகாபலி சக்கரவர்த்தி. ஏன்னா அவர் மீது அளவு கடந்த நம்மையே தேடி வராருங்கன்ற பொழுது அப்படின்னு அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வந்த உடனே அவர் வந்து விஷ்ணு பகவான் சொல்லிட்டு பாதம் பணிந்து உங்கள் நீ என்ன கேட்டாலும் தருவியா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. சரி, மூணு அடி நிலம் வேணும் அப்படிங்கிறாரு. மூன்றடி நிலம் தானே, சரி நான் கொடுக்குறேங்கிறாரு. ஆனால் அப்பையும் சுக்கராச்சாரியார் தடுக்கிறாரு. சரி தார வார்த்து கொடு அப்படின்ற கேட்கின்ற பொழுது இவர் வந்து கமண்டலத்தில் தண்ணி ஊற்றி தாரவாத்து கொடுக்குறாரு. ஆனால் அதை வந்து அங்கேயும் சுக்கராச்சாரியார் தடுக்கிறார். வண்டு ரூபத்தில் உள்ளே போய் அதையும் விஷ்ணு பகவான் வாமன ரூபத்தில் அறிந்து அவரை வந்து ஒரு தர்பையால் கண்ணை குத்திடுறாரு. அப்படி வச்சு பண்ணும் பொழுது தடுத்து அவரை இது பண்ணும்போது அவருடைய கண்ணில் ரத்தம் வடியுது. அதனால் அவருக்கு கண் வந்து இதாயிடுது. அப்புறம் அவருக்கு மூன்றடி நிலத்தை கொடுத்துறாரு மகாபலி சக்கரவர்த்தி. ஆனால் மகாபலி சக்கரவர்த்தி வந்து தன்னோட மக்களின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறவர். அதனால் அவர் வந்து மூன்றடி நிலத்தை வந்து சரி அளந்து அளந்துக்கலாமான்னு அந்த வாமன ரூபத்தில் கேட்குறாரு. வளர்ந்துக்கோங்க அப்படிங்கிறாரு. சிறு குழந்தை தானேன்னா தன்னோட விஸ்வரூபத்தை காட்டி பூமியை ஒரு காலிலும் வானத்தை ஒரு கா ஒரு ஒரு அடியாக பூமியையும் வானத்தை இரண்டாவது அடியாகவும் அளந்துக்கிறாரு. அப்புறம் வந்து விஷ்ணு பகவான்கிட்ட கேட்குறாரு. விஷ்ணு பகவான் கேட்குறாரு மகாபலி சக்கரவர்த்திக்கிட்ட. அப்போ தான் கே சொல்கிறாரு, சரி ரெண்டு அடி அளந்துட்டேன், மீதி ஒரு அடி எங்கே அப்படின்னு கேட்குறாரு. இப்படி நீ வந்து உடனே தன்னுடைய தலையை தாழ்த்தி என் தலையை நீங்கள் இன்னொரு அடியாக அளந்துக்கிறாங்கிறாரு. அளந்து அவர் தலை மேலே கால் வைக்கிறாரு. கால் வச்சு வாமன ரூபத்தில் கால் வச்சு அளக்கிறாரு. அவர் வந்து இந்த லோகம் போயிடுறாரு. தன் மக்களின் மீது அளவு கடந்த பக்தியை கொண்டதினால் வருடத்திற்கு ஒரு முறை விஷ்ணு பகவானுடைய திருவோண நட்ச திருவோணம் அன்றைக்கு அவர் வந்து திருவோண நட்சத்திரத்தன்று நீ உன்னுடைய மக்களை வந்து நீ பார்க்கலாம்னு விஷ்ணு பகவான் கொடுக்குறாரு. அதனால தான் அன்றைக்கு மகாபலி சக்கரவர்த்தி வந்து தன்னோட மக்களையெல்லாம் பார்க்க வராரு. அன்று தான் ஓணம் பண்டிகை. பத்து நாள் விசேஷமாக ரொம்ப விசேஷமாக நடக்கும். மகாபலி சக்கரவர்த்தி வராருன்றதுக்காக அந்த மக்களெல்லாம் விதவிதமான பதார்த்தங்களை படைத்து எல்லாம் செய்து அவர் வருகிறாரே தன்னுடைய மன்னர் என்று சொல்கிறாங்க. அதுதான் ஓணம் பண்டிகை. அந்த திருவோண நட்சத்திரத்திலே மகாபலி சக்கரவர்த்தி தன்னோட மக்களை பார்க்க வருகின்றார். மக்கள் வந்து அவரின் மீது இருக்கின்ற அன்பினால் அவருக்கு அளவு அதெல்லாம் ஒன்று ஒன்றா செய்து செய்து வச்சு இது பண்ணுறாங்க. ஓணம் பண்டிகை எல்லா இடத்துலையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அரசினர் விடுமுறை விடுவாங்க. இங்கேயும் விட்டுருக்காங்களா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட அழகான ஓணம் பண்டிகை, பிரதோஷம், சிரவண விரதம் எல்லாம் வருகின்ற வெள்ளிக்கிழமை வருகிறது. ஹயக்ரீவ ஜெயந்தி, தெய்வ நாயகன், இப்படி அளவு கடந்த சிறப்புகளோடு வருகின்ற ஓணம் பண்டிகை வருகின்ற வெள்ளிக்கிழமை ஓணம் சிறப்பாக ஓணம் சிறப்பு இது. அதனால் அனைவரும் அன்று ரொம்ப ரொம்ப நல்லது. விஷ்ணு பகவானை நினைத்து ஒரு துளசி வாங்கி இது பண்ணுங்க. அந்த மகாபலி சக்கரவர்த்தியின் நினைவாக கேரள மக்கள் முழுவதும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அவருக்கு அத்தனை பதார்த்தங்களும் வைத்து பத்து நாள் விழாவாக அதை சிறப்பாக கொண்டாடுவார். அப்படிப்பட்ட ஒரு வியாழக்கிழமை, சனிக்கிழமையே நடராஜர் அபிஷேகம் வருது. அன்னைக்கே நடராஜர் அபிஷேகம் வருது. வா மாகாளய பக்ஷம் வந்து ஆரம்பிக்கிறது வந்து திங்கக்கிழமை ஆரக்கி ஆரம்பிக்குது மாகாளய பக்ஷம். நம்ம பதினைந்து நாள் முன்னோர்கள் வழிபாடு புரட்டாசி அமாவாசையில். அதனால் இப்போ ஆவணி புரட்டாசி அமாவாசை வந்து வருகின்ற திங்கக்கிழமை வருது. அன்றைக்கு அழகான ஓணம் பண்டிகையை நாம் வரவேற்போம். மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்போம். திருவோண நட்சத்திரத்திலே விஷ்ணுவையும் நினைப்போம். அப்படிப்பட்ட அழகான ஒரு வெள்ளிக்கிழமை பிரதோஷம் இவ்வளவு சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் இது பண்ணுவோம். இது வந்து எல்லாத்தையும் எடுத்து வந்து அப்படிப்பட்ட திருவோண நட்சத்திரத்தில் கேட்டதும் கொடுப்பவனே, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டு அல்ல அல்ல குறையாமல் உணவு தரும் அட்சய பாத்திரம் ஒன்று பாண்டவ பாண்டவர்களிடம் இருந்தது. ஒரு நாள் அனைவருக்கும் அதன் மூலம் உணவிட்ட திரௌபதி தானும் சாப்பிட்டு விட்டு பாத்திரத்தை கழுவினாள். இனி மறுநாள் தான் பாத்திரம் உணவு அளிக்கும் என்னும் நிலையில் துர்வாசர் உள்ளிட்ட முனிவர்கள் காட்டில் தங்கியிருந்த பாண்டவர்கள் பாண்டவர்களை காண வந்தனர். பசியுடன் வந்த அவர்களுக்கு கொடுக்க உணவில்லையே என தர்மர் வருந்தினார். அவரை தேற்றிய திரௌ திரௌபதி பக்தியுடன் வழிபட்டாள். காட்சியளித்த கிருஷ்ணன் கையில் பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு பருக்கை ஒட்டியிருந்தது. அதை தன் வாயில் இட்டு சுவைத்தார். அங்கிருந்த முனிவர்கள் அனைவரும் வயிறார சாப்பிட்டது போல் உணர்ந்தனர். பக்தியுடன் ஒரு பருக்கை படைத்தாலும் கூட கடவுளின் அருள் கிடைக்கும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய மனமார்ந்த நன்றி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.